ஹாய்ங்க, ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன். நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல இயற்கை காட்சி நிறைந்த ஒரு அழகான வயநாட்டில் நல்ல நெல் ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏரியாவில் தான் நிற்கேன். அது என்ன அந்த நெட்டு ப்ளூ கலரில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோழி ஆடு இது அங்கிட்டு பாஞ்சு அந்த நெல்லை தின்றாமல் இருக்க வேண்டி அப்படி போட்டிருக்காங்க, சரிங்களா. அதேமாரி இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வியாபாரத்துக்கு வந்து முடிச்சிட்டோம். வந்து அதாவது கொஞ்சம் பிரைட்டாக தான் இருக்குது, ஏன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஓகேங்க, மணி 5 பார்க்கல, 5, 5:30 இருக்கும். ஓகேவா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோ இதில் போட வேண்டிய இன்னொரு வீடியோக்கு முதல்ல வீடியோ அதில் முதல் பாகம் ரெண்டாவது பாகம் கேட்க மாட்டேங்குது சதீஷ் தாங்க. முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம்னு போட்டிருக்கு, ரெண்டு பாகம் போட்டிருக்கு. அது பாருங்கள், தொடர்ந்து பெரிய வீடியோ. அதேமாதிரி மூன்றாம் பாகமும் போட்டு விட்றேன். இப்போ எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு தான் வந்திருக்கேன். பாருங்கள், எங்கடா வண்டியை கண்ணு நினைப்பாங்க, இந்த வந்திருக்கு. என்ன ரவியண்ணா வெறும் கம்பியாக தெரியுது, பாத்திரம் மட்டும் இருக்குது, வியாபாரம் கம்மியாக என்னென்னு கூட நினைப்பாங்க நிறைய பேர். ஆமாங்க, இன்றைக்கி வியாபாரம் டல்லு தான், இருந்தாலும் பரவாயில்ல, முக்கிய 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 செலவுக்குனாலும் பாத்திரம் அப்படின்ட்டு தான். இன்னொன்று பார்த்தீங்களா, இன்றைக்கி என்னென்னா அந்த அங்கே நிற்கிறது பார்த்தீங்கன்னா யார் டிரைவர் அப்படின்னு நினைப்பீங்க. எங்கள் சதீஷ் தாங்க, என் பையன் சதீஷ் தாங்க நின்றுட்டு இருக்காப்புல. தான் டிரைவர் வாசம் போட்டு நின்றுட்டு இருக்காப்புல. அப்பாவுக்கு ஒரு வேலையே இல்லையா, என்னையா இவ்வளோ லேட்டாகி இருக்குது அப்படின்னு நினைப்பான். இருந்தாலும் நான் சொன்னேன் இருக்கட்டும் அப்படின்னு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியை கொண்டு வந்து நிறைய வியாபாரம் கிடைக்கி அப்படின்னு நினச்சிருப்பாங்க நிறைய பேர். அதுமாரி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வியாபாரம் கிடைக்கும், ஒரு நாள் டல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொத்தம் வியாபாரமே இல்லாமல் தான் இருந்தது. ஒரு கொஞ்சம் ஒரு சாக்கு மட்டும் வியாபாரம் தான் இருந்துச்சு. பட்டு கொஞ்சம் நம்ம முயற்சி பண்ணி ஒரு தெரிஞ்ச வீட்டுக்குள்ளே போன்ட்டு போய் கொஞ்சம் வியாபாரம் கம்மியாக கொஞ்சம் கம்பிலாம் கிடச்சி ஒரு 10-30 கிலோ கம்பி இருக்கும். சரி, அதான் கிடச்சி வியாபாரம் வாங்கி என்னத்தையாவது பெட்ரோலுக்கு 300 ரூவா போட்டு வர்றோம், இப்போ டீயெல்லாம் சாப்பிட்டு வரோம், அதுக்காக கொஞ்சம் உபயோகத்தணும்லங்க. அதனால் பார்த்தீங்களா வந்தாச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் நிறைய அள்ளிட்டு வரமான்னு நினச்சிச்ச ஒரு ஆள் உள்ளே உட்காந்துருக்கு ஸ்பெஷலாக. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள், ஓகேவா. நிறைய ரவி அண்ணன் எந்த ஏரியா போகிறாரு, நிறைய அள்ளிட்டு வராரு அப்படின்னு நினச்சிட்டு இன்றைக்கி கூட வந்திருக்கு. அது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல மழை, சரிங்களா. அது மழைக்காரன் சொல்லி வந்துச்சோ இல்லை உண்மைக்கு வந்துச்சோ சும்மா வந்துச்சோ என்னன்னு தெரியல. பாருங்கள், அது யாருன்னு மட்டும் பாருங்கள். எல்லாரும் யார் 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 அப்படிம்பாங்க. சதீஷ் ஆல்ரெடி தெரியும் என் பையனை. இப்போ கூப்பிட்றேன். ஹலோ ஹலோ முதலாளி, ஹலோ முதலாளி, கொஞ்சம் எட்டி உங்கள் திருமுகத்தை கொஞ்சம் காமிங்க, கொஞ்சம் வெளியில் வாங்கோ, கொஞ்சம் வெளியில் வாங்கோ,
அண்ணே சொல்லுங்க சொல்லுங்க. பார்த்தாச்சுல? இல்லைண்ணே. ஓகேண்ணே.
வாங்க. நான் அங்கிட்டு அப்படி பேச அந்த பார்த்தீங்களா, வாங்க.
ஏன்னா இல்லைண்ணே,
நீங்கள் சேவிங் பண்ணாத ஆள் இருந்தாங்கன்னா இப்போ இருக்க சேவிங் பண்ணிங்கிறது நல்லாவே இல்லைங்க.
நான் சரி ஒன்றும் பண்ண சும்மா இருங்க.
வா இங்கிட்டு வா, இங்கிட்டு வாங்க, முதல்ல வெளியே வாங்க.
முகம் அசிங்கமாக இருக்கு, சும்மா இருங்க. நல்லா இருக்கு எனக்கு.
நாங்கள் நல்லா தான் இருக்கோம். கடவுள் புண்ணியத்தை நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டாலும் எல்லாருமே நான் ரவி அண்ணன் நல்லா இருக்கட்டும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா எனக்கு
அதுவும் வேறு விஷயம்.
எல்லாத்துக்கும் நன்றி.
நன்றி சொல். அதான் பேசுங்கண்ணா, இன்றைக்கி என்னன்னு சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு வியாபாரம், அதை பற்றி சொல்லுங்கள்.
அவ்வளோதான்.
நீங்கள் இவர
இன்னைக்கு எனக்கு ஒரு மன ஜாலியாக இருந்தது.
எப்படி
இன்னைக்கு காலையிலே மழை, அதனால இன்னைக்கு நான் லீவ் போட்டேன். ரவின்னு நினச்சாங்கன்னா என்ன லீவ் போடண்டானே, என் கூட வாங்கினேன், நான் உங்களுக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி தரேன்.
வாங்கி தந்தானே இல்லையா சாப்பாடு?
அதனால் நீட்டாக வந்தாச்சு. இன்னைக்கு நேரத்தை கழிச்சாச்சு, மழையும் பெஞ்சுது, கிளம்பியாச்சு நாங்கள்.
ம், அதான் மழை இன்றைக்கி எப்படி பெஞ்சுச்சு?
அவ்வளோதான். நல்லா பெஞ்சுது.
இன்றைக்கி சரியான மழை, காலைல இருட்டிக்கிட்டு இருந்துச்சுங்க. அந்நேரம் பார்த்து ஆசிரியர் அண்ணன் இன்றைக்கி போகல. ஏன்னா உங்கள் திருமுகத்தை கொஞ்சம் காமிங்க காமிங்க. நீங்கள் ரொம்ப கௌரவம் பண்ண இவர் ரொம்ப அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு எல்லாம் ஆல்ரெடி எல்லாரும் வரணும்னு நினைப்பாங்க.
எனக்கு கௌரவம் கிடையாது.
ஆனால் இவர் எப்படி தெரியுமா கொஞ்சம் கிராக்கி. ஏன்னா நம்ம வழியை கூப்பிடும் பார்த்தீங்களா, கிராக்கி இருக்குமா இல்லையாங்க?
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
நீங்களே சொல்லுங்கள்.
ஏன்னா நாம ரொம்ப அழகு கிடையாது.
கண்டிப்பாக அதாவது வழியை போனால் கிளவி அப்படிம்பாங்க.
இதுக்கெல்லாம் ஒரு ஒரு முகம்,
அப்படி ஒரு டயலாக் என்னென்னு அர்த்தம்னு எனக்கு ஒன்றும் தெரியல.
எனக்கு முகம் அழகாக இருக்கணும், ஒரு பர்சனாலிட்டியாக இருந்தால் வீடியோ போடலாம். நம்ம எதுவுமே கிடையாது, சும்மா இருக்கிறேன்.
என்ன உங்கள் பல்லுக்கே இந்த வண்டி எல்லாமே அடிமை. உங்கள் பல்லு இருக்க அளவுக்கே அந்த வண்டியெல்லாம் அடிமைண்ணே. என்ன எப்படி பேசிட்டீங்க? சரிங்களா? ஆசிரியர் சிரிச்சாருன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 32 கூட அப்படி தெரிஞ்சுனாலே வியாபாரம் கொட்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வியாபாரமே இல்லைன்னு இருந்தாங்க. ஒரு வீட்டில் பார்த்தோன்னா ஆசிரியர் போய் நாங்கள் சும்மா நடந்துக்கிட்டு இருந்தோம். நடந்துட்டு சேச்சி பாத்திரம் இருக்கா பழசு இருக்கான்ட்டா ஒன்றும் இல்லை இல்லை இல்லைன்ட்டாங்க. சரி என்னடா இல்லைன்ட்டு ஆசிரியர் நீங்களா ஒரு சாக்கை தூக்கிட்டு போங்கண்ணா அப்படின்னதுக்கு உடனே இவர் உடனே தூக்கிட்டு போனார். சரி என்ன செய்ய வந்தாச்சு, சரி நம்ம தலையெழுத்து அப்படின்ட்டு உடனே சாக்கை தூக்கிட்டு போனாங்க. சேச்சி பழசு இருக்கான்னு கேட்டார். பிளாஸ்டிக் எடுக்குமான்னு கேட்டார். ஆமாம் அவன் சேச்சி எடுத்து பிளாஸ்டிக் எடுப்பியான்னு கேட்டால் தான் எடுப்பேன் சேச்சின்னாப்புல. சேர் எடுக்குமான்னு கேட்டால் தான் இந்த கசாரை தான் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஒருத்த கசாரை. அப்போ எடுப்பேன்னு சொன்னாப்புல. அப்போ ஓடியான்னாப்புல. அதுக்கு அடுத்த உள்ளே போய் பார்க்குறோம். இன்றைக்கி ஆசிரியர் நான் நினச்சிருக்காரு நல்லா ரவி என்ன கூட போனால் எப்படியாவது தொட்டு எச்ச தொட்டு எண்ணிடலாம் நினச்சி வந்த மனுஷனுக்கு இன்றைக்கி இந்த கம்பியை பார்த்தீங்கன்னா காங்கிரீட் பிடிச்சிருந்துச்சுங்க. போட்டு உடஞ்சில் உடன்னு உடைக்க வச்சு ரெண்டு பேரும் நானும் அவரும் மாறி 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 உடச்சி என்னத்தையாவது இப்போ சாப்பாடுக்காக இருக்கும். இருந்தாலும் அவர் சொன்னார் எனக்கு சாப்பாடெலாம் வாங்கி தரேன்ட்டு ரவி என்னை கூப்பிட்டு வந்தார் அப்படிம்பாங்க. அது ஏமாற்றிட்டேன். சரிங்களா? அது ஏன்னு கேட்டிங்கன்னா நான் கடையில் வாங்கி தரல, நாங்கள் ரூமில் வந்து சாப்பாடு ரெடி ஆக்கி மத்தியானம் கொண்டு வந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
நைட்டு சாப்பாடு நீங்கள் தானே வாங்கி தரப்ப.
அது பிரச்சனை இல்லை. இதில் என்னென்னு சரி நான் சாப்பாடு தரமாட்டேன், உண்மையை சொல்லுங்கள்.
நைட்டு சாப்பாடு தரலாம் கொண்டு விட முடியும்.
இல்லை நான் சாப்பாடு ஆக்கினா உங்களுக்கு தரோன்னு தரேன், நீங்கள் சொல்லுங்கண்ணே.
அப்படிலாம் கிடையாது.
தரமாட்டேனா?
நான் ஆக்கி தருவிய ஒரு
இதை தள்ளுங்க, உங்களுக்கு நான் தருவேன்னா தரமாட்டேன் சாப்பாடு இருந்தாலும்.
சாப்பாடு தரதான் செய்வீங்க, தரதான் செஞ்சுருக்கீங்க.
ஆ ஆமாம், தராட்டில் இப்போ பாதியில் இறக்கி விட்ற எல்லாரும் நினைப்பாங்க தரலன்னு சொன்னாலும் இந்த ரவியை இறக்கி, இந்த ரவின்னு பாதியில் இறக்கி விட்டு போயிடுறோம், இந்த ஆள் பயமுறுத்தார் யாரும் கூட நினைப்பாங்க.
சரி வாங்க, முதல்ல சீக்கிரம் போய் டீ குடிப்போம்.
இவரை பயமுறுத்த முடியுமாங்க? இவர் என்ன திருநெல்வேலி மாவட்டம், அவர் என்ன பாவூர் சத்திரம். எந்த ஊருண்ணே உங்கள் ஊர்? தெரியல. எந்த ஊர்?
சிவசைலனூர், சிவசைலனூர்,
எங்கே? பாவூர் சத்திரம் பக்கமா ஆலமங்கலம் பக்கமா?
பாவூர்சத்திரம் பக்கம்,
ஆமாங்க, திருநெல்வேலி மாவட்டம் பாவூர் சத்திரம் பக்கம்.
தென்காசி மாவட்டம்.
ஆமாம், திருநெல்வேலி மாவட்டம் முதல்ல இருந்துச்சு, இப்போ தென்காசி மாவட்டம்.
நாங்கள் திருநெல்வேலி பிரிஞ்சாச்சு.
நம்ம ஊர் தானா? நீங்களும் நம்ம டிஸ்ட்ரிக்ட் தானா?
ஆமாம், தென்காசி.
ஆ, ஏன் அங்கிட்ட திரும்பிக்கிட்டு வெக்கப்படாது, இங்கே வருங்க. அவர் என்னன்னா இவருக்கு என்ன தெரியுமா, ஒரு
வெக்கலாம் படலை. இந்த வீடியோ பக்கமெல்லாம் ஒரு வேண்டுகோள், வயநாட்டில் வந்து அனுபவிச்சுட்டு போங்க வயநாடை.
என்ன இப்போ மொட்டையை அனுபவிச்சுட்டு போனால் என்ன, இந்த இயற்கை காட்சியில் பார்க்கவா இல்லைன்னா சாப்பிட்றத?
ஆமாம், இங்கே பார்க்க அவ்வளோ இடங்கள் இருக்கு.
அப்படி சார். ஆமாங்க, திடீர்னு பக்கம் அனுபவிச்சுட்டு போகணும்னு எல்லாரும் என்னடா அந்த கம்பி எடுக்கத்தான். ஆமாம், என்னென்னு கேட்டிங்கன்னா
இதை
அது என்னென்னு கேட்டிங்கன்னா அனுபவிச்சுட்டு போங்கன்னு இந்த வயநாடு வந்து பாருங்கள். நல்ல இயற்கை காட்சிகளாக நிறைந்த அழகான இடங்க பாருங்கள். எவ்வளோ அழகான இடம் பாருங்கள். தான் அதான் சொல்லப்போ வந்து அனுபவிச்சுட்டு போங்க. நாங்களும் அனுபவிச்சுட்ருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கடவுள் புண்ணியத்தில் நம்ம எல்லோரும் இந்த வயநாடை வந்து பாருங்கள், சரிங்களா? நல்லா சூப்பரான எப்படி இந்த ஒரு நிமிஷம் இருங்க.
ஒரே ஒரு ஆசை. ரவி அண்ணன் சொல்லிட்டு இருக்கேன், ரவி அண்ணன் வயநாட்டில் ஒரு 10 சென்ட் இடம் எடுங்கண்ணே இருக்கேன். 10 சென்ட் இடம் எடுங்கங்க, எடுக்க மாட்டேங்காரு.
என்ன 10 சென்ட் இடமா? ஊரில் 4 லட்ச ரூபா கடனை 4 லட்ச ரூபாய்க்கு நகை அடை வச்சிருக்கு. அதவே நான் திருப்ப மாட்டாமல் மாறி மாறி 5 வருஷமாச்சு வீடு கட்டி அதுக்கு நகை அடை வச்சிருக்கு. 4 லட்ச ரூபா வட்டி மீறி மாறி இப்போ கொஞ்சம் ரேட் இருக்கிறனால மாறி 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 அந்த நகை மேலே மேலே வச்சு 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 வாங்குறேன் தான்.
சரி வாங்க போவோம்.
நீங்கள் வேறு. அது 10 சென்ட் இடம் கடன் இல்லாமல் இருக்குன்னு நினைக்க 1 லட்ச ரூபாயோட கடன் இல்லாமல் இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம்.
ரவி அண்ணே
நீங்கள் 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு 10 சென்ட் இடம்னு சொல்லிட்டீங்க.
அது இன்னைக்கு லாட்ரி வாங்க புரியல, லாட்ரி அடிக்கி
சரி இன்னொன்று சொல்லுங்கள். சரி இன்னொன்று சொல்லுங்கள். இன்னும் நீண்ட நாள் ஆசனை காலையில் சொல்லிட்டு இருந்தீங்களா சொல்லுங்கள். என் பையன்கிட்ட சொல்லிட்டு வந்தீங்களா சொல்லுங்கள். ஆ உங்கள் அப்பா வண்டி
என்னது? ரவி என்ன அது சொன்னேன்.
ம்
ரவி என்ன வண்டி ஓட்டுறதுக்கு ஒரு நேரத்தில் கஷ்டப்பட்டாரு. இன்னைக்கு என் பையன் சொல்லி கொடுத்து இன்னைக்கு தனியாக வண்டி ஓட்டுதாரு.
எடு வண்டி எப்படி நடத்தேன்?
நல்லா அடிச்சு சூப்பர்.
நல்லா எடுத்தேண்ணா, பரவாயில்லையா? ஏதோ சூப்பராக எடுக்கிறோம் இல்லையோ, அரைங்கிறம தத்தி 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 தான் எடுத்துடுறோம்லண்ணே சொல்லுங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உண்மையில் இந்த ஆசிரியரை நான் வச்சுக்கிட்டு நான் சொல்கிறதெல்லாம் கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் கண்டிப்பாக வயநாடை பொறுத்தளவுக்கும் சாமித்துறானு ஓகேவா, அவரை மறக்கவே முடியாது. நான் நல்லா இருக்கட்டும், பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும் நினைக்கக்கூடியவங்கள. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆள் இப்போ புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காப்புல நம்ம கூட ஆசிரியர் கண்டிப்பாக நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்றப்ப எதாக இருந்தாலும் இனிமேல் ஓப்பனாக பேசக்கூடிய ஒரு டைப்பு உண்மை தானேண்ணா. அதேமாதிரி கண்டிப்பாக ரவி அண்ணன் நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். நானும் அது மாதிரி ஆசிரியர்கிட்ட நல்லா இருந்தால் ஒரு 10 ரூபா அவர்கிட்ட இருந்தால் நம்ம ஒரு 5 ரூபா வாங்கிக்கலாம், ஒரு 2 ரூபா கொடுங்கன்னு கடை வாங்கிக்கலாம்லங்க.
இதெல்லாம் சொல்லாதங்கண்ணே.
அப்பையும் கடன் தானா அப்படின்னு நினைப்பாங்க.
சரி இது
சரிங்க பாருங்கள், பார்த்து பார்த்து பத்திரமா இருங்க. எல்லோரும் நாங்கள் வள வளன்னு பேச வரோம்னு இன்றைக்கி வியாபாரம் ரெண்டாள் தான் இருந்தாலும் ஏதாவது நம்ம சாப்பாட்டு நம்ம நம்ம சாப்பாட்டு முறைலாம் கழிஞ்சிருச்சு சரிங்களா?
முதல்ல நாங்கள் டீ குடிக்க போனோம், அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. வாடா தம்பி ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஆமாம் சார் ஸ்டார்ட் பண்ணி தாங்க. சரிங்க பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. நாங்களும் கிளம்பிட்டோம் ஓகேவா. என் பையன் இருந்தது பொறுமையாகிட்டப்பில் டிரைவரும் கிளம்பிட்டாங்க சரிங்களா. ஓகே பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க, பாய் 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 பாய். இன்றைக்கி வியாபாரம் கம்மி தான் இருந்தாலும் பரவாயில்ல, கடவுள் இதாவது நமக்கு அளந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் சரிங்களா. நடந்து போனதுக்கு இது எவ்வளவோ கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு கடவுளை வேண்டிக்கிறணும் சரிங்களா. ஓகேங்களா, பாய்ங்க, பாய் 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 சொல்லுங்கள், பாய் சொல்லுங்கள். ஓகே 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 பாய்ங்க பாய்ங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் சரிங்களா. எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்குலாம் வயநாடெல்லாம் காமிக்கலாமுங்க. வயநாட்டில் நெல்லெல்லாம் காமிக்கிறோம், வயநாட்டில் மரத்தெல்லாம் காமிக்கிறோம், வயநாட்டில் ரோட்டெல்லாம் காமிக்கிறேன் சரிங்களா. பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. எப்படி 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 எப்படின்னா
கட்டாயம் சொல்லணுமா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், ஒன்றும் சொல்ல வேண்டாம், ஒன்றும் சொல்ல வேண்டாம் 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 வேண்டாம்.
கட்டாயம் சொல்லணுமா?